பரணி தீபம் எதற்காக நம்ம வீட்டில் ஏற்றணும் அப்படின்றத ஆல்ரெடி நம்ம Guna's Kai Vannam சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. இந்த ஷார்ட் வீடியோவில் விளக்கு வந்து நம்ம எந்த மாதிரி வீட்டில் முறையாக ஏற்றணும் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம விளக்கு வைக்கக்கூடிய இடத்த சுத்தம் செஞ்சுட்டு அங்கே ஒரு சின்ன கோலம் போட்டுட்டு அந்த கோலத்துக்கு மேலே அரச இலை, வாழை இலை, அப்படி இல்லைன்னா மா இலை, இந்த 3 இலைகளை நம்ம ஏதாச்சும் ஒன்று வந்து எடுத்துக்கலாம். அந்த இலைகளில் மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் ஒரு பூ வச்சு அதுக்கு மேலே விளக்கு வைங்க. இன்று மாலை 6 மணிக்கு நாம் ஏற்றக்கூடிய பரணி தீபத்தையும் இதே முறையிலேயே வீட்டில் வந்து ஏற்றுங்க. விளக்கேற்றும் போது கீழே எண்ணெய் வடியக்கூடாது அப்படின்றதுக்காக கார்ட்போர்ட்லாம் சில பேர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் நம்ம முறையாக பாரம்பரியமாக நம்ம வழிபாட்டு முறைகள் எப்படி சொல்லியிருக்காங்களோ அதே முறையில் வழிபட்டோம் அப்படின்னா அது ரொம்ப மன நிறைவை நம்மளுக்கு வந்து கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஷார்ட் வீடியோவில் திருக்கார்த்திகை பற்றிய தகவலை வந்து பார்க்கலாம். நன்றி.